ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தனா வந்து போட்டியில் கலந்துக்கிட்டு அவங்க விளையாடிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சரியாகவே விளையாடாமல் இருக்கிறத பார்த்துட்டு மாயா வந்து சீனு கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சீனு, தனா இப்படிலாம் விளையாட மாட்டால, என்னாச்சு தெரியல அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் இது நம்ம தனா விளையாடக்கூடிய விளையாட்டே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்போ புவனேஸ்வரியும் பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. பரவாயில்ல, வாங்கின காசுக்கு நல்லாவே வந்து விளையாடிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அதாவது அவங்க சரியாக விளையாடலை அப்படிங்கிறத புவனேஸ்வரி வந்து கிண்டல் பண்ணி இந்த மாதிரிக்கு அவங்க சொல்லிட்டு இருக்கவும் அப்போ கார்த்தியும் சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா வந்து கதிரை தான் காட்டுறாங்க. கதிர் வந்து அவங்க வேலையாட்டு அந்த இது சிலிண்டர்லாம் போடுறதுக்காக வரும்போது அப்போ எதிர்க்க ஒரு கார் வருது. அந்த கார் வந்து பார்த்தோம்னா திடீர்னு வந்து அவங்க வந்து இதில் போய் மோதிருந்தாங்க. உடனே வந்து காருக்குள்ளே இருக்கப்பட்டவங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து பார்க்கவும் அவர் ரொம்பவே கிரிட்டிக்கலான ஒரு நிலைமையில இருக்கிறாரு. உடனே பார்த்தோம்னா கதிர் வந்து அவங்கள காப்பாற்றி ஹாஸ்பிட்டலில் கொண்டு சேர்க்குறாங்க. அப்போ அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்ததுமே அவங்க கண் முழிச்சிருந்தாங்க. அப்போ அவங்க ஒய்ஃப் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் மட்டும் கடவுள் மாதிரி வரலன்னா என் கணவருக்கு என்ன நடந்திருக்கும், நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்கிறோம், அவருக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா கண்டிப்பாக நான் வந்து உயிரோடே இருந்திருக்க மாட்டேன் அப்படிங்கவும் இப்போ கதிர் வந்து சொல்கிறாங்க, என்ன சிஸ்டர் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, அவர் தான் நல்லா இருக்கிறாருல, அப்படிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இல்லை நாங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டோம், அதுக்கப்புறமா அவர் வெளியூருக்கு போனதுக்கப்புறமா நல்ல ஒரு வேலையில் வந்து அவர் சேர்ந்தார், கை நிறைய சம்பாதிச்சாரு, இன்றைக்கி நாங்கள் நல்ல சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், சரி நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க, அவருக்கு நான் குடிக்கிறதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு போகவும், அடுத்ததாக பார்த்தோம்னா கதிர்கிட்ட வந்து அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு, என் மனைவி நான் சொன்ன மாதிரிக்கெல்லாம் நான் பெரிய ஆபீஸ் வேலையெல்லாம் நான் பார்க்கல, அங்கே நான் வெளியூரில் ஒரு சாதாரணமான ஒரு வேலையை தான் நான் செய்கிறேன் அப்படிங்கவும், இது கிட்டதுமே கதிர் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், ஆமாம் இந்த ஊரில் நான் இருந்தேன், ஆனால் நாங்கள் வந்து இங்கே இருக்கும்போது ரொம்பவே கஷ்டப்பட்டோம், சொல்ல பொண்ணைக்கு என்னை யாரும் மதிக்க கூட மாட்டாங்க, ஆனால் அதுக்கப்புறம் எப்படியாவது முன்னேறி காட்டணும் இவங்க முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வெளியூருக்கு போனேன், அங்கே போய் நான் ரொம்பவே கஷ்டப்பட்டேன், ஆனால் அதை வந்து என் மனைவிக்கிட்டேயோ அங்கே யாருக்கிட்டையுமே நான் சொல்லலை, அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் கை நிறைய சம்பாத்தியம் பண்ணினேன், இப்போ என் குடும்பமும் சரி நானும் சரி கௌரவமாக அந்த ஊரில் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே கதிர்க்கு வந்து அவங்க சொன்னது எல்லாமே ஞாபகத்தில் வருது. அதாவது தன்னுடைய பார்ட்னர் நம்மளை அவமானப்படுத்தினதையும், நம்மகிட்ட சரியான ஒரு பணமும் நம்மளுக்கு ஒரு சரியான ஒரு வேலை இல்லாதனால எல்லாருமே நம்மளை அவமானப்படுத்தினாங்க. அது மட்டும் இல்லாமல் தனாவுக்கு நம்ம ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும், இதுக்கு நம்மளும் வெளியூர் போய் ஆகணும் அப்படின்னு கதிர் வந்து முடிவெடுக்கிறாங்க. அப்போ அவர்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் சொன்ன அத்தனையும் நானும் வந்து அனுபவிச்சுட்டு இருக்கிறேன், அதனால எனக்கும் இதை மாதிரிக்கு வெளியூரில் எனக்கு இந்த மாதிரிக்கு ஒரு வேலையை வாங்கி தருவியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்னங்க இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, என் உயிரே காப்பாற்றிருக்கிறீங்க, அப்படி இருக்கும்போது உங்களுக்கு நான் செய்ய மாட்டேன்னா என்ன, கண்டிப்பாக அதுக்குள்ளே எல்லா ஏற்பாடுமே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே கதிரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயா வந்து தனா கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஆமா தனா நீ என்ன விளையாடிட்டு இருக்கிற, அவர்கிட்ட பேசினது எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன், எதுக்காக இப்படி பண்ணுன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே தனா நடந்த எல்லாத்தையும் அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுக்காக தான் நான் அந்த மாதிரி நான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தனா அழுதுகிட்டு இருக்கவும் அப்போ மாயா சொல்றாங்க, நீ என்னன்னாலும் சொல்லிக்கோ, ஆனா அந்த போட்டியில நீ ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கதிருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ கதிரும் என்னாச்சு, அங்கே தனா பரிசு வாங்கிட்டாளா, போட்டியில் ஜெயிச்சிட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இங்கே என்ன நடந்துட்டு இருக்கு தெரியுமா அப்படின்னு மாயா வந்து கதிர்கிட்ட சொல்கிறாங்க. இது கேட்டதுமே கதிர் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து தனா கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு தனா, இந்த போட்டியில நீ வின் பண்ணியே காட்டணும், அப்படி மட்டும் நீ பண்ணலன்னு வச்சுக்கோங்க நான் அப்புறமா உயிரோடையே இருக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே தனா அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தனா வந்து போட்டியை அங்கே ஆரம்பிக்கிறாங்க. அவங்க போட்டியில் விளையாடுறதுக்காக போகும்போது அப்போ வந்து மாயா சொல்றாங்க, இந்த போட்டியில கண்டிப்பா நீ வின் பண்ணியே தீரணும் தனா, அதை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோ அப்படிவோம். அடுத்த ரவுண்டு வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதுல தனா பார்த்தோம்னா போட்டியில சூப்பராகவே விளையாட ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை பார்த்துட்டு புவனேஸ்வரியும் கார்த்தியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது தனா இந்த மாதிரிக்கு போட்டியில வந்து நல்லபடியா விளையாட ஆரம்பிச்சுட்டா, என்னாச்சு அவளுக்கு? ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல எல்லாம் வந்து அவ தோத்து போற மாதிரிக்கு விளையாடிட்டு இருந்தா, இப்போ என்னன்னா இப்படி விளையாடிட்டு இருக்கிறா அப்படிங்கவும், அதுதான் அத்தை எனக்கும் ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே இப்ப பசுபதி சொல்றாங்க, என்ன புவனா இவ வந்து கை நீட்டி காசை வாங்கியிருக்கிறா, ஆனா இப்ப என்னன்னா இப்படி வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாளே, அப்போ அவனுக்கும் இவ துரோகம் பண்ணிட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அவ என்னனாலும் பண்ணிட்டு போட்டோம், ஆனா அந்த போட்டியில மட்டும் அவ ஜெயிச்சிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்ன நடக்க போதே தெரியல அப்படிங்கவும், அப்ப கார்த்திகிட்ட சொல்றாங்க, நம்ம ஏற்பாடு பொண்ணு அங்கதானே இருக்கிறா அப்படிங்கும்போது, ஆமா அவ தயாரா தான் இருக்கிறா அப்படிங்கிறாங்க. உடனே அவளை கூப்பிடு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கார்த்தி அந்த பொண்ணை அழைச்சிட்டு வராங்க. அப்ப புவனேஸ்வரி வந்து சொல்றாங்க, பாத்தியா அவ தான் தனா போட்டியில எப்படி வந்து வெளுத்து வாங்கிட்டு இருக்கா பாத்தியா, அவ கூட தான் நீ ஃபைனல் விளையாட போற, எப்படி இந்த போட்டியில நீ ஜெயிச்சே காட்டணும், அவ தோத்து போகணும், அப்பதான் நான் நினைச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லவும் உடனே அந்த பொண்ணு சொல்றாங்க, மேடம் நீங்க கவலைப்படாதீங்க, இந்த போட்டியில வந்து நான் ஜெயிச்சு காட்டுவேன் அப்படின்னு சொல்லும் போது உன்னதான் நான் நம்பி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது கண்டிப்பா என்ன நம்பிடுங்க, நான் வந்து ஜெயிச்சு காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கவும் அப்போ புவனேஸ்வரியும் கார்த்தியும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தனா வந்து ஃபைனல் ரவுண்டு வரைக்கும் வந்துருந்தாங்க. அந்த பொண்ணோட இவங்க போட்டியில் களத்தில் இறங்குறாங்க. ஃபைனல் ரவுண்டில் பார்த்தோம்னா தனா வந்து வின் பண்ணியிருந்தாங்க. அடுத்து பரிசு வந்து அவங்களுக்கு ரகுராம் கையாலே கொடுக்கவும் இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத புவனேஸ்வரி டீம் எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ அந்த பொண்ணை போட்டு திட்டிட்டு இருக்கும்போது, என்ன மேடம் நீங்கள் சொல்கிறதுக்கு மேலே அவள் இப்படி வந்து வெளுத்து வாங்குவான்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நானும் என்னால் முடிஞ்ச எவ்வளோ தூரம் வந்து அவளுக்கு டஃப் கொடுக்க முடியுமோ நான் எல்லாமே கொடுத்தேன், ஆனால் இந்த போட்டியில் ஜெயிச்சுட்டா, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகவும் அடுத்து பார்த்தோம்னா கதிர் வராங்க. கதிர் வந்ததுமே தனா வந்து அந்த பரிசை வந்து காட்டும். இப்போ வந்து கதிர் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து கதிர் வந்து தனா கிட்ட சொல்றாங்க, தனா எனக்காக நீ வந்து எவ்வளவோ நீ விட்டு கொடுக்க தயாராகிட்ட, ஆனால் வந்து இதை கொஞ்சம் நான் எதிர்பார்க்கவே இல்லை, எதுக்காக இந்த மாதிரிக்கு நீ பண்ணணும் அப்படிங்கும்போது உன்னை எப்படியாவது வந்து வாழ்க்கையில முன்னேறி காட்டு, அதுக்காக தான் அந்த முடிவை நான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கதிர் வந்து சொல்றாங்க, எனக்காக நீ இவ்வளோ தூரம் நீ விட்டு கொடுக்குறீங்க, உனக்காக நானும் வந்து அதாவது எப்படியாவது உன்னை நல்லா வச்சு பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டேன், அதனால நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன் அப்படிங்கவும் இதை கிட்டதுமே தனா வந்து குழப்பத்தோட பார்த்துட்டு இருக்கிறாங்க. நீ என்ன சொல்ற கதிர் அப்படிங்கவும், ஆமா நான் வெளியூருக்கு வேலைக்கு போறேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே தனா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன கதிர் சொல்லிட்டு இருக்கிற, என்னை விட்டுட்டு நீ போக போறிய அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா தனா உன்னை நல்லா வச்சுக்கணும், அதுக்காக தான் நான் அந்த வேலை, அதாவது இந்த வேலைக்காகவே நான் போறேன் அப்படின்னு சொல்லவும், இங்கே இருந்துட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக வந்து உனக்கு நான் நினச்ச மாதிரிக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க முடியாது. 4 பேர் மதிக்கிற மாதிரிக்கு நம்ம வந்து முன்னேற முடியாது. அதுக்காக தான் இந்த முடிவு எடுத்திருக்கிறேன். எனக்கு ஒருத்தர் உதவி பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே தனா அதிர்ச்சி அடைகிறாங்க. எங்கள் பாரு கதிர், என்ன கஷ்டப்பட்டாலும் சரி நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து தான் இருக்கணுமே தவிர நீ என்னை விட்டுட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்போ கதிர் வந்து சொல்கிறாங்க, என்னை மன்னிச்சிருந்தானா, தயவு செய்து நான் சொல்கிறத கேளு, நம்ம வாழ்க்கையில் முன்னேறி காட்டணும், அதுக்காக நான் வந்து வெளியூருக்கு போயே தான் தீருவேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிடவும் அடுத்து தனாவுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அவங்க ரொம்பவே சோகத்தோடு இருந்திருந்தாங்க. அடுத்து தாங்க பார்த்தோம்னா மாயாவை தான் காட்டுறாங்க. இப்போ மாயா வந்து தனாவை பார்க்கறதுக்காக வராங்க. என்ன தனா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது தனா வந்து ரொம்பவே சோகத்தோடு இருக்கிறாங்க. அப்போ வந்து இவங்க பார்த்தோம்னா கதிர் வந்து வேலைக்கு போயிடவும் என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே அப்போ வந்து கதிர் இந்த மாதிரிக்கு என்னை விட்டுட்டு போக போறானா அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா இந்த மாதிரிக்கு கதிர் முடிவு எடுத்திருக்கிறான் அப்படிங்கவும் இது கிட்டதுமே மாயாவுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அடுத்து பார்த்தோம்னா மாயா வந்து சொல்றாங்க, தனா நீ கண்டிப்பா வந்து உன் நம்பிக்கையை கைவிடாத, கதிரை போக விடாம நம்ம தடுத்துடலாம் அப்படிங்கும்போது நான் எவ்வளோ சொல்லிட்டேன், ஆனா வந்து அவன் போயே தீர்வுன்னு முடிவோடு இருக்கிறான் அப்படிங்கிறாங்க. அடுத்தது மாயா வீட்டுக்கு வராங்க. அப்போ ரொம்பவே வந்து ஒரு குழப்பத்தோடு இருக்கும்போது அங்கே ஜானகி கேட்குறாங்க, என்னாச்சு மாயா, தனாவை பார்க்க தானே நீ போன, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து மாயா சொல்றாங்க, கதிருக்கு ஒரு நல்ல வேலை இல்லாதனால அவன் வெளியூருக்கு போகணும்னு சொல்லி முடிவெடுத்துட்டான், அப்போ என்ன பண்றதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லவும் பெரியப்பா மட்டும் தனாவையும் கதிரையும் ஏத்துக்கிட்டாங்கன்னா அவங்க இங்க வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை தொடங்க ஆரம்பிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாம கதிருக்கு ஒரு நல்ல பிசினஸையும் வந்து பெரியப்பா அமைச்சு கொடுத்தாருன்னா கண்டிப்பா கதிர் வந்து வெளியூருக்கே போக மாட்டான் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே ஜானகிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா இவர் தான் வந்து அவங்களை ஏத்துக்கவே மாட்டேன்னு முடிவோடு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லும் போது அப்படி இல்லைன்னா கதிர் வந்து வெளியூருக்கு போவேன்னு சொல்லிட்டு அவன் முடிவு எடுத்துட்டான், இதனால தனா ரொம்பவே சோகத்தோட இருக்கிற அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே ஜானகிக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இப்ப மாயா சொல்றாங்க, நான் வந்து கதிர்கிட்ட பேசி பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கதிர்கிட்ட மாயா வந்து பேசுறாங்க. அப்ப கதிர் சொல்லியிருந்தாங்க, என்னை மன்னிச்சிரு மாயா, நான் வந்து வெளியூருக்கு போகணும்னு சொல்லி நான் முடிவெடுத்துட்டேன், தனாவை மட்டும் பக்கத்துல இருந்து கொஞ்சம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே மாயா எவ்வளவோ எடுத்து சொல்றாங்க. ஆனா வந்து கதிர் வந்து தன்னுடைய முடிவில் வந்து அவங்க எந்த வித மாற்றமும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதனால மாயாவுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்போ சீனுக்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, கதிர் இந்த மாதிரிக்கு முடிவெடுத்துட்டான், தானா நானும் சொல்லிட்டா எவ்வளோ சொல்லி அவன் கேட்க மாட்டேங்கிறான் அப்படிங்கவோ இப்போ என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவோ அவங்க ரெண்டு வரையும் இந்த வீட்டுக்கு நம்ம வந்து வரவழைச்சிட்டோம்னா கண்டிப்பா கதிர் இந்த முடிவு எடுக்க மாட்டான் அப்படிங்கிறாங்க. அடுத்தது மாயா என்ன பண்ண போறாங்க பார்க்கலாம்.